கண்மணி கழுத்துல தாலி கட்டின அடுத்த நிமிஷமே நான் உன்னை மறந்துட்டேன். என் மனசுல இருந்து உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கண்மணி என் மனசுக்குள்ள வந்தா. அவ காட்டுற பாசம், அன்பு, அதுல காதல விழுந்துட்டேன். இப்ப நான் அவளை உயிருக்கு உயிரா காதலிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். நீ இல்ல, அந்த கடவுளே வந்தாலும் நான் அவ மேல வச்சிருக்கிற காதலை மாத்த முடியாது. கண்மணி இல்லாம நான் இல்ல. கண்மணி தான் என் உலகம். S, I love Kanmani.
திரும்ப திரும்ப சொல்றதுனால போய் உண்மை ஆயிடாது அன்பு. உங்க கல்யாண வாழ்க்கை தோல்வி அடைஞ்சா அத உங்க அம்மாவால தாங்கிக்க முடியாது. அதுக்காக உங்களுக்கு பிடிக்காத கண்மணிய புடிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப ஒரு படி மேலேயே போய் அவளை காதலிக்கிறேன்னு பொய் சொல்லவே ரெடி ஆயிட்டீங்கல்ல? ஏன் அன்பு, உங்க மனசு முழுக்க நான் தானே இருக்கேன், இதை ஏன் மறைக்கிறீங்க? ஏன் அன்பு உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க?
என் மனசுல நீ இல்லவே இல்ல. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. அதுதான் நிஜம், அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம்.
ஐயோ, சும்மா எதையாச்சும் சொல்லி என் மனசை மட்டும் மாத்தலான்னு பாக்காதீங்க. நீங்க என்ன காதலிச்சது நிஜம். நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதும் நிஜம். என்ன ஆள் வச்சு கடத்திட்டு போய் சுத்தியும் பூவால அலங்கரிச்சு ஒரு அழகான இடத்துல வச்சு நீங்க என்கிட்ட காதல சொன்னது உண்மை. அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கண்டிப்பா இருக்கும். எப்படி உங்களால மறக்க முடியும்? என்னால சாகிற வரைக்கும் மறக்க முடியாது. என் முன்னாடி மண்டி போட்டு உட்கார்ந்து என் கைய புடிச்சு என்கிட்ட உங்க காதல சொன்னீங்கல்ல, என் வாழ்க்கையில நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் அது மட்டும்தான் அன்பு. உலகத்துல இந்த மாதிரி யாருமே ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணிருக்கவே மாட்டாங்க. அவ்வளவு கியூட்டா அழகா சர்ப்ரைஸா காதல சொன்னது நீங்க மட்டுமாதான் இருக்க முடியும். இந்த மாதிரி எல்லாம் சினிமால மட்டும்தான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நிஜ வாழ்க்கையில எனக்கு நடந்தது. அது அது ஒரு மேஜிக் மாதிரி இருந்துச்சு. அதை நீங்க தான் நடத்தி காமிச்சீங்க.
இவ்ளோ தூரம் யோசிச்சு ரிஸ்க் எடுத்து அழகா ப்ரப்போஸ் பண்ணிருக்கீங்கன்னா அப்ப என் மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு காதல் இருந்திருக்கும். அந்த காதல் அவ்வளவு சீக்கிரம் உங்க மனசை விட்டு போகாதுன்னு எனக்கு தெரியும்.
ஆமா வெண்ணிலா, அப்போ நான் உன்னை காதலிச்சு அதனால தான் ப்ரொபோஸ் பண்ணேன். உன் மேல பைத்தியமா இருந்ததால தான் யாரும் இல்லாத இடத்துக்கு உன்னை கடத்திட்டு போய் வித்தியாசமா உனக்கு ப்ரொபோஸ் பண்ணேன். ஆனா அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம்.
எது அன்பு, எது முடிஞ்சு போன விஷயம்? நீங்க என் மேல வச்சிருந்த காதல் உண்மைனா அது எப்படி முடிஞ்சு போகும்? நீங்க என்ன பார்த்த முதல் நாளே என் மேல காதல் வயப்பட்டுட்டீங்க. அதனால தானே எங்க அம்மா என் பர்த்டே பார்ட்டிக்கு உங்களை கூப்பிட்டப்போ நீங்க அங்க வந்து எவ்வளவு சந்தோஷப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அன்பு. அது மட்டுமா அன்பு, என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வந்தப்போ கூட நீங்க என்கிட்ட பேசணும்னு துடிச்சீங்க. அந்த கல்யாணத்துல உங்களுக்கு யாரையுமே தெரியாது. நீங்க பொண்ணு வீடும் இல்ல, மாப்பிள்ளை வீடும் இல்ல. ஆனா எனக்காக வந்தீங்கல்ல, என் கூட பேசணும் பழகணும் தானே வந்தீங்க. அது எனக்கு தெரியும் அன்பு. அதே நாள் நீங்க ஹாஸ்பிட்டல்ல மயக்கம் தெளிஞ்சு எழுந்தப்போ ஏன் போன் நம்பரை கேட்டீங்க. நான் தான் பைத்தியக்காரி மாதிரி கண்மணி நம்பரை கேக்குறதா நினைச்சு அவன் நம்பரை உங்ககிட்ட கொடுத்தேன். என் வாழ்க்கையிலே நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு அதுதான். நீங்களும் அது ஏன் நம்பர்னு நினைச்சு கண்மணிக்கு மெசேஜ் பண்ணீங்க. அழகான ஆம்பளை, பணக்காரன், ரொம்ப நல்லவன், அவர்கிட்ட இருந்து மெசேஜ் வந்ததும், அதுவும் காதலை எதிர்பார்த்து அனுப்புன அந்த மெசேஜ பார்த்ததும் கண்மணிக்கு உங்க மேல ஆசை வந்துருச்சு. ஆனா நீங்க அவ போனுக்கு அனுப்புன ஒவ்வொரு மெசேஜும் எனக்காக நீங்க அனுப்புனது, என் மேல இருந்த காதலுக்காக நீங்க அனுப்புனது. ஆனா கண்மணி அவளுக்காக அனுப்புனதா நினைச்சு உங்க மேல ஆசைப்பட்டுட்டா.
இது பாரு வெண்ணிலா, நீ பழசெல்லாம் நினைச்சிட்டு இருந்தா யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்ல. பின்னாடி பார்த்துட்டு நடந்தா முன்னாடி போக முடியாது. Please just leave it.
எது அன்பு பழசு? நீங்க போட்டிருக்கிற Dress பழசாகலாம், ஏன் இந்த வீடு பழசாகலாம். ஆனா ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற அன்பு, காதல், விருப்பம் அதெல்லாம் எப்படி பழசாகும்? பழசானா தூக்கி போடுறதுக்கு காதல் ஒன்னும் யூஸ் அண்ட் த்ரோ கிடையாது அன்பு. காதல் அழியாதது, யாராலையும் அழிக்க முடியாதது. இந்த உடம்புக்கு தான் அழிவு இருக்கு, முடிவு இருக்கு. ஆத்மாக்கு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அந்த காதலுக்கும் என்னைக்கும் அழிவே இல்லை. உங்க காதலை நான் நிராகரிச்சதும் நீங்க எவ்வளவு தூரம் வேதனைப்பட்டீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
உங்களையே மறக்கிற அளவுக்கு நீங்க குடிக்க ஆரம்பிச்சீங்க. உங்க குடும்பம், உங்க ஆபீஸ், உங்க கடமை, உங்க ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு குடிக்க அடிமையானீங்க. அதுக்கெல்லாம் காரணம் நீங்க என் மேல வச்சிருந்த காதல். அந்த காதலை நான் ஏத்துக்கலங்கிற விரக்தி, ஏமாற்றம், நான் உங்களுக்கு கிடைக்கலங்கிற ஏமாற்றத்தை உங்களால தாங்கிக்க முடியாம தானே நீங்க குடிச்சீங்க. இது எல்லாத்துக்கும் மேல எனக்கு பதிலா கண்மணிக்கு மெசேஜ் அனுப்புனது உங்களால சகிச்சுக்கவே முடியல. நீங்க அனுப்புன மெசேஜ் எல்லாம் அவளுக்குன்னு நினைச்சுக்கிட்டு அவ மனசுல ஆசைய வளர்த்துக்கிட்டா. என்கிட்டயே வந்து நீங்க அவளை காதலிக்கிறதா சொல்லுவா, ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல. அதனாலதான் நீங்க என்ன காதலிக்கிற உண்மைய அவகிட்ட சொல்லாம மறைச்ச. இதுதான் இதுதான் என் வாழ்க்கையில நான் செஞ்ச ரெண்டாவது தப்பு. அன்னைக்கே நான் அவகிட்ட உண்மையை சொல்லி இருக்கணும். அப்படி நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன்னா எல்லாமே அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். அன்ப உன்னை காதலிக்கல, என்னதான் காதலிக்கிறாருன்னு அன்னைக்கே சொல்லியிருந்தேன்னா இன்னைக்கு அவ இடத்துல நான் இருந்திருப்பேன். அவ கழுத்துல நீங்க தாலி கட்ட வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுல்ல.
ஏ ஜஸ்ட் ஷட் அப். என்ன விட்டா பேசிட்டே போயிட்டு இருக்க. உன் உயிரை காப்பாத்தி இங்க தங்க வச்சதுக்கு நீ காட்டுற நன்றி கடன் இதுதானா?
ஆமா அன்பு, ஆமா, நீங்க தான் என் உயிரையும் மானத்தையும் காப்பாத்துனீங்க. அதுக்காக காலம் பூரா நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனா எனக்கு அப்படி ஒரு மோசமான நிலைமை வர்றதுக்கு நான் மட்டுமா காரணம்? நீங்க காதலிச்சது என்ன? ஆனா கண்மணி அவளை காதலிக்கிறதா நம்ப ஆரம்பிச்சிட்டா. அவகிட்ட என்னால உண்மைய சொல்ல முடியல. அவ மனசு கஷ்டப்படக்கூடாது, அவ ஏமாந்து போக கூடாதுன்னு நான் நினைச்சேன். எங்க உங்க கல்யாணத்துக்கு நான் வந்தா என்ன பார்த்தா உங்க மனசு சஞ்சலப்படும், கண்மணி கழுத்துல தாலி கட்டாம போயிடுவீங்களோன்னு தான் நான் பயந்தேன். அதுக்காக தான் அந்த தினேஷ் கூட நான் ஊரை விட்டே போனேன். அப்படி நான் போனதுதான் நான் செஞ்ச மூணாவது பெரிய தப்பு. அதனாலதான் நடக்க கூடாதது எல்லாமே நடந்தது. கண்மணி நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஏன் சந்தோஷத்தை உங்க கூட வாழ வேண்டிய ஏன் வாழ்க்கையே நான் இப்படி இழந்துட்டு நிக்கிறேன். அவ்வளோ ஏன் எங்க அம்மாவும் உங்க பாட்டியும் உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தானே பேசி முடிவே பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க ஆசை கை கூடி வரல. அந்த ஏமாற்றத்தாலதான் எங்க அம்மா இப்ப வரைக்கும் என்னை விட்டு விலகியே இருக்காங்க. அன்பு, நம்ம காதலுக்காக நான் நிறைய இழந்திருக்கேன். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு வெண்ணிலா, நான் இன்னொருத்தியோட புருஷன்.
நல்லா நடிக்கிறீங்க அன்பு. இந்த நடிப்ப உங்க அம்மா நம்பலாம், கண்மணி நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன்.